hi kutis happy morning glory to monfort dear kutis today we will learn about the topic pollution pollution means mass of pollution is the contamination of the environment by harmful substance the harmful substance causing negative effect on air water soil and living organism. This is called pollution. Next, I will explain about types of pollution. Pollutions are classified into three types. First one is air pollution, and second one is water pollution, and third one is land pollution. That means soil pollution. Next, I will explain about air pollution. Air pollution is the introduction of harmful material that means unwanted substance the unwanted substance have a harmful effect on both living and non-living things this is called air pollution now i will explain about sources of air pollution sources of air pollution are classified into two types first one is natural source of air pollution and second one is human made source of air pollution ஃபர்ஸ்ட் ஐ வில் எக்ஸ்பிளைன் அபவுட் நேச்சுரல் சோர்ஸ் ஆஃப் air பொல்யூஷன் நெக்ஸ்ட் ஐ வில் எக்ஸ்பிளைன் அபவுட் natural சோர்ஸ் ஆஃப் air பொல்யூஷன் நெக்ஸ்ட் ஐ வில் எக்ஸ்பிளைன் அபவுட் ஃபாரஸ்ட் ஃபயர் ஃபாரஸ்ட் ஃபயர் மீன்ஸ் காட்டி தீ இந்த ஃபாரஸ்ட் ஃபயர் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவும் நடக்கும் ஹியூமனோட ஆக்டிவிட்டீஸ்னால் நடக்கும் நேச்சுரல் மீன்ஸ் அதாவது forestல இருக்கிற மரங்கள் பக்கத்து பக்கத்தில் இருக்கும்போது ரெண்டு மரங்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய ஃப்ரிக்ஷன் உராய்தல் நாள் கூட காட்டுத்தி ஏற்படலாம் ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டில் நடக்கிற கேம்ப் ஃபயர் அந்த மாதிரி ரீசன்னால் கூட ஃபாரஸ்ட் ஃபயர் வந்து நடக்கும் ரீசண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மகாராஷ்ட்ரில் நடந்த ஃபாரஸ்ட் ஃபயர் மேக்ஸிமம் நைன்ட்டி ஃபைவ் பிளேஸை வந்து ஃபாரஸ்ட் ஃபயர் வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்கு இதுக்கு மெயின் ரீசன் அப்படி பார்த்தீங்கன்னா ஏரில் ஹியூமிடிட்டி தட் மீன்ஸ் ஈரப்பதம் கம்மியாக இருக்கிறதும் அட்மாஸ்பியரில் டெம்ப்ரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதும் தான் <laughs> next i will explain about human-made source of air pollution for example burning fuel that means wood cow dung coal and kerosene also release some harmful gases for example carbon dioxide and carbon monoxide next one is vehicular exhaust for example sulfur dioxide nitrogen oxide carbon dioxide are released from motor vehicles pollution from vehicles is the major source of air pollution next i will explain about industries industries also release some harmful gases to the atmosphere for example sulfur dioxide nitrogen dioxide and chlorine next i will explain about nuclear plant Nuclear plant also produce some radioactive ஆக்டிவ் to the atmosphere. The radioactive pollutants are very harmful to us. Next, I will explain about the topic is agriculture. Agriculture means அக்ரிகல்ச்சர் மீன்ஸ் விவசாயம் நம்ம அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் பண்ணுற பெஸ்டிசைட்ஸ் ஐ மீன்ஸ் பூச்சிக்கொல்லி மருந்துகள் நம்ம என்ன ரீசனுக்காக பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம பிளான்ட்டை அஃபெக்ட் பண்ணுற இன்செக்டை கில் பண்ணுறதுக்கு அப்படி யூஸ் பண்ணுற பெஸ்டிசைட்ஸோட சம் பார்ட்டிகல்ஸ் என்ன பண்ணுன்னா பிளான்ட்டோட அடிப்பகுதியிலையோ இல்லை லீஃபோட அடிப்பகுதியிலேயோ தங்கிடும் அப்படி தங்குற அந்த பார்ட்டிகல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா சன்னோட ஹீட் பட்டு எவாபேட் ஆகி ஏரோட மிக்ஸ் ஆகி ஏரை வந்து பொலிப் பண்ணும் நெக்ஸ்ட் ஐ வில் எக்ஸ்பிளைன் அபவுட் இஃபெக்ட் ஆஃப் ஏர் பொல்யூஷன் ஏர் பொல்யூஷன் ஹேஸ் ரிசல்டட் இன் செவரல் ரெஸ்பிரிட்டரி டிசார்டர் அண்ட் ஹார்ட் டிசீஸ் அமாங் த ஹியூமன் பீயிங் அதாவது ஏர் பொல்யூஷனால ஹியூமன் பீயிங்க்கு வரக்கூடிய நோய்கள் ஃபார் எக்ஸாம்பிள் டியூபர்க்ளோசிஸ் லங் கேன்சர் அண்ட் ஆஸ்மா அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் எக்ஸசிவ் ரிலீஸ் ஆஃப் சிஓ டூ அண்ட் அதர் கிரீன் ஹவுஸ் கேஸஸ் காசஸ் குளோபல் வார்மிங் நெக்ஸ்ட் ஐ வில் எக்ஸ்பிளைன் அபவுட் த டாபிக் கண்ட்ரோல் ஆஃப் ஏர் பொல்யூஷன் அதாவது ஏர் பொல்யூஷனை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது ஃபர்ஸ்ட் அவாய்ட் பர்னிங் ஆஃப் வேஸ்ட் மெட்டீரியல் வேஸ்ட் மெட்டீரியலை பேர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடி அது பயோடிக்ரேடபுளாக நான் பயோடிக்ரேடபுளாக தட் மீன்ஸ் மக்கும் குப்பையாக மக்காத குப்பையாக டிவைட் பண்ணிவிட்டு மக்கும் குப்பை அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணலாம் நம்ம வீட்டில் இருக்கிற பிளான்ட்டுக்கு மேனூராக யூஸ் பண்ணிக்கலாம் மக்காத குப்பையை ஈஸியாக டிஸ்போசல் பண்ணிடலாம் செகண்ட் ஒன் பிளான்ட்டிங் ட்ரீஸ் நம்ம வீட்டை சுற்றி நிறைய மரங்களை நட்டு வைக்கணும் தேர்டு ஒன் நம்ம அக்ரிகல்ச்சருக்கு அதிகமாக ஃபெர்டிலைசர் ஸ்பெசிசைட்ஸ் போன்ற பூச்சிக்கொல்லி மருந்துகள் யூஸ் பண்ணுறத அவாய்ட் பண்ணணும் நெக்ஸ்ட் ஒன் பொல்யூஷனை க்ரியேட் பண்ணாத நான் பொலியூட்டிங் ஃபியூவல் தட் மீன்ஸ் சிஎன்ஜி போன்ற நேச்சுரல் கேஸை யூஸ் பண்ணணும் நவ் ஐ வில் எக்ஸ்பிளைன் அபவுட் த டாபிக் வாட்டர் பொல்யூஷன் வாட்டர் பொல்யூஷன் மீன்ஸ் நீர் மாசுபாடு த கண்டாமினேஷன் ஆஃப் வாட்டர் வித் அன்வான்ட் அண்ட் ஹார்ம்ஃபுல் சப்ஸ்டன்ஸ் சச்சஸ் சீவேஜ் டாக்ஸி கெமிக்கல் அண்ட் இண்டஸ்ட்ரியல் வேஸ் இஸ் கால்டு வாட்டர் பொல்யூஷன் ஸோ வாட்டர் பொல்யூட் ஆகுது அப்படின்னா வாட்டரோட நேச்சர் தட் மீன்ஸ் அதோடய ஃபிசிக்கல் நேச்சர் கெமிக்கல் நேச்சர் இதெல்லாம் வந்து சேஞ்ச் ஆகி அந்த வாட்டரை நம்ம என்ன பண்ண முடியாது யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு மாறும் இல்லையா அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வாட்டர் பொல்யூஷன் சொல்லுவோம் நெக்ஸ்ட் ஐ வில் எக்ஸ்பிளைன் அபவுட் சோர்ஸஸ் ஆஃப் வாட்டர் பொல்யூஷன் சோர்சஸ் ஆஃப் வாட்டர் பொல்யூஷனில் first நாம் பார்க்க போகிறது இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ் ஆர் மெயின் சோர்ஸ் ஆஃப் வாட்டர் பொல்யூஷன் இண்டஸ்ட்ரீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட ஃபேக்ட்ரிஸ்லேருந்து வர waste மெட்டீரியல் அதாவது கெமிக்கல் கலந்த வேஸ்ட் மெட்டீரியலை ஃபில்ட்ரு பண்ணாமல் டேரக்டாக ரிவர் அண்ட் லேக்கில் மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படி ரிவர் அண்ட் லேக்கில் mix பண்ணுறப்ப river and lake பொலுட் ஆகுது ரிவர் அண்ட் லேக் pollute ஆகுறது இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய plant அண்ட் அனிமல்ஸு இதெல்லாம் ஆகும் என்ன பண்ணுது அப்படின்னா அஃபெக்ட் ஆகுது நெக்ஸ்ட் ஐ வில் எக்ஸ்பிளைன் அபவுட் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் அண்ட் பெஸ்டிசைட்ஸு அதாவது நம்ம அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் பண்ணுற உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் இதெல்லாம் லாஸ்ட்டாக எதில் மிக்ஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டரில் மிக்ஸ் ஆகும் வாட்டரில் மிக்ஸ் ஆகுறப்ப ஓட்டரில் இருக்கிற ஃபிஷ் அண்ட் அதர் அக்வாட்டிக் அனிமல்ஸ் அதெல்லாம் அஃபெக்ட் ஆகுது லாஸ்ட்டாக அந்த அக்வாட்டிக் அனிமல்ஸை ஹியூமன் பீயிங் வந்து சாப்பிடும்போது நமக்கு ஃபுட் பாய்சனிங் போன்ற ஹெல்த் யூஷூஸ் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது நெக்ஸ்ட் ஐ வில் எக்ஸ்பிளைன் அபவுட் த டாபிக் ஆயில் ஸ்பில் த லீக்கேஜ் ஆஃப் பெட்ரோலியம் இன் டு தி சி வாட்டர் கடலுக்கு அடியிலிருந்து பெட்ரோல் ட்ரில் பண்ணி எடுக்கும்போதோ அல்லது கடல் வழியாக ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸுக்கு பெட்ரோல் டிரான்ஸ்போர்ட் ஆகும்போது ஆக்சிடென்டலாக ஆயில் ஸ்பில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆயில் ஸ்பில் நடந்தால் என்ன நடக்கும் கடலோட மேற்பரப்பு ஃபுல்லாக ஆயில் ஸ்ப்ரெட் ஆகி சன்னோட லைட்டு கடலிற்குள்ள ஊடுருவி போக முடியாது இல்லையா ஸோ கடலுக்கு அடியில் இருக்கிற பிளான்ட் அண்ட் அனிமல்ஸுக்கு தேவையான லைட் அண்ட் ஆக்சிஜன் கிடைக்காது இல்லையா ஸோ இந்த தான் கடலுக்கு அடியில் இருக்கிற பிளான்ட் அண்ட் அனிமல்ஸ் எல்லாம் இறந்து சீ வாட்டரை பொலூட் பண்ணுது நெக்ஸ்ட் ஐ வில் எக்ஸ்பிளைன் அபவுட் கண்ட்ரோல் ஆஃப் வாட்டர் பொல்யூஷன் அதாவது வாட்டர் பொல்யூஷனை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது ஃபஸ்ட்டு ஒன் டாக்ஸிக் இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட் ஷுட் நாட் பி அலவுட் டு ரிவர் அண்ட் லேக்ஸ் தீங்கு விளைவிக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட்டை ரிவர் அண்ட் லேக்ஸில் மிக்ஸ் பண்ணக்கூடாது இல்லையா செகண்ட் ஒன் இஸ் எக்ஸசிவ் யூசஸ் ஆஃப் ஃபெர்டிலைசர் ஷுட் பி அவாய்டட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் ட்ரீஸ் ஷுட் பி பிளான்ட் அலாங் த பேங்க் ஆஃப் த ரிவர் ஆற்றங்கர ஓரங்களில் வீ ஹவ் plant more and more number of trees okay cuties in today's class we have discussed about air and water pollution now without a continuation we will see in the next class thank you